நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. அவரவர் முக்தி அடைய வேணும்னு விருப்பப்படுகிறோம். கிடைப்பது நம் விருப்பத்திலும் பகவானுடைய கருணையிலும் அடங்கியுள்ளது. கேள்வி அதை பற்றி இல்லை. வைகுந்தம் அடைந்த பிற்பாடு அங்கு நாம் ஆணாக இருந்து தொண்டு செய்வோமா, பெண்ணாக இருந்து செய்வோமா? இவ்வுலகத்தில் ஆணாக இருந்திருந்தால் அங்கு போய் ஆணாக இருப்போமா? இவ்வுலகில் பெண்ணாக இருந்திருந்தால் அங்கு போய் பெண்ணாக இருப்போமா? இங்கு கணவன் மனைவியாக இருந்தவர்கள் அங்கு போன பிற்பாடு இருவரும் முக்தி அடைந்தவர்களாக இருப்பின் அங்கும் கணவன் மனைவியாக இருந்தே தொண்டு செய்வோமா? ஒருவேளை ஆணாக இருந்து தொண்டு செய்து கொண்டிருந்தால் பெண்ணாக ஆகவே முடியாதா? பெண்ணாக இருந்தால் ஆணாக ஆக முடியாதா? இந்த வரையறைகள், இந்த எல்லை கட்டுப்பாடுகள் உண்டா என்பதுதான் கேள்வி. பகவானுடைய விருப்பத்துக்கு தகுந்து தொண்டு செய்ய வேணும், அவனுக்காக நாம் என்பதை தவிர வேற எந்த புரிதலும் தேவையே இல்லை. அனைத்து புரிதல்களும் வந்திருக்கும். இவ்வுலகத்தில் கர்மத்தினால் கட்டுண்டிருக்கிறோம். கர்மக்கட்டுகள் நீங்கின பிற்பாடுதான் முக்தியினே சொல்லப்படுகிறது. அங்கு சென்ற பிற்பாடு இது ஆண், இது பெண், இப்படித்தான் இருக்க வேண்டும், குடும்பத்தோடு இருப்போம் என்ற கட்டுப்பாடுகள் எல்லாம் இல்லை. அதற்காக அப்படி குடும்பத்தினரோடு இருக்க மாட்டோம் என்று சொல்லவும் நான் விரும்பவில்லை. வேண்டுமானால் இருக்கலாம், வேண்டாம் என்றால் இல்லை. ஒரு குடும்பத்தில் நாலு பேரில் ரெண்டு பேர் இங்கு சேர்ந்து கைங்கரியம் பண்ணலாம், அங்கு போய் செய்யலாம். எந்த உடல் ரீதியான கட்டுப்பாடுகளும் இல்லை. அனைத்துமே அந்த இடத்தில் ஞானத்தை பற்றியவை. அவ்வளவு ஏன், இந்த பிறவியில் ஆணாக இருந்தால் அங்கு சென்ற பிற்பாடு ஆணாக தொடர்வோமான்னு கேட்கும்போது இப்படி சேர்த்து கேட்காமே, இந்த கடைசி பிறவியில் ஆணாக இருந்தோம், அதற்கு முன்னால் என்னென்னவாகவோ பிறந்திருக்கலாம், ஏன் நானே அசுரனாக கூட இருந்திருக்கலாம். யாரும் அங்க போனால் அசுரனாக இருந்து தொண்டு செய்வோமான்னு கேட்பதில்லை.
ஏன் பிரகலாதன் உருவத்தோடு அந்த பேரோடு தொண்டு செய்யக்கூடாதா என்ன? செய்யலாம். அதனால் நாம் நினைப்பது இந்த கடைசி பிறவி இது அங்கு தொடருமா என்று. அப்படி இல்லை. எத்தனையோ கோடிக்கணக்கான பிறவிகளை ஏற்கனவே தீர்த்திருக்கிறோம். அந்த தொடர்ச்சி, அந்த சங்கிலி தொடர் அருந்து போய்விடும் இல்லை. இங்கிருந்து அங்க மாறக்கூடியது ஒன்றே ஒன்று ஆத்மா. அதை தவிர வேறு எதுவும் தொடரப்போவதில்லை. ஆத்மாவுக்கு எப்போதும் தன்னோடு இருக்கும் அறிவு. இமான் லோகான் காமான்னி காமரூப்பியனு சஞ்சரன் என்று உபனிஷத்து சொல்லுகிறது. விருப்பப்பட்ட வடிவத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆணாகவோ பெண்ணாகவோ, இன்று இப்படியோ நாளை அப்படியோ, எப்படியும் இருக்கலாம். பெருமானுக்கு தொண்டுபட்டவன்கிற புரிதல், அடியார்களோட கூடி கைங்கரியம் பண்ண வேணும் என்கிற ஆசை, இதுதான் மேலோங்கி நிற்கப் போகிறது. ஏன் இந்த உலகத்திலே கூட அடுத்தடுத்த பிறவியில் அதே குடும்பத்தார் செல்வதே இல்லையே, பயணிப்பதில்லை. இந்த பிறவியில் இந்த குடும்பத்திலிருந்து ரெண்டு பேர், மற்றொரு குடும்பத்திலிருந்து வேற ரெண்டு பேர், இவர்கள் சேர்ந்து தானே அடுத்த பிறவியில் இன்னொரு குடும்பமாக போகிறது. அது ஒவ்வொருத்தர் நாலு குடும்பத்திலிருந்தும் வந்திருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். இங்கேயே இதெல்லாம் சரிவர தெரியாத போது அங்க அது தொடரப்போவதே இல்லை. கட்டுப்பாடுகள் இருக்காது. ஆனால் இருக்காதுன்னு சொன்னதுக்காக இந்த கணவன் எங்கோ இந்த மனைவி எங்கோ தான் இருப்பார்கள், சேர்ந்தே தொண்டு செய்ய மாட்டார்கள் என்பதும் இல்லை. இருக்கலாம், தனித்தனியேவும் இருக்கலாம், சேர்ந்தும் இருக்கலாம், குடும்பமாகவும் இருக்கலாம். மேலும் எந்த உடல் ரீதியான தொடர்பும் அவ்வுலகத்தில் கிடையாது. ஆத்மா பரமாத்மாவை அனுபவிக்கப் போகிறார், மகிழ்வார், அவருக்கு தொண்டு செய்ய போகிறார். அங்கெல்லாமே ஆத்மா என்று தான் பார்க்கப்படுமே தவிர என்ன விருப்பமோ அப்படிப்பட்ட உடலை எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். பகவானுக்கு அருகே இருக்கும் ஒரு உயர்ந்த மல்லிகைப்பூ மரமாக இருந்து மல்லிகைப்பூவாக எம்பெருமான் பேரிலே சொரிய வேண்டும், இந்த ஆசையும் இருக்கலாம். அவர் மல்லிகைப்பூ உடலையும் எடுத்துக்கொள்ளலாம்.
அவருக்கு அருகே துள்ளி விளையாடும் மானாக இருந்து அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும். எடுத்துக்கொள்ளலாம், மான் வடிவம் எடுக்கலாம். அதனால் யாரும் எப்படியும் எடுத்து தொண்டு செய்வார்கள். கர்மத்தின் கட்டுப்பாடோ, அறிவின்மை என்கிற கட்டுப்பாடோ, சம்சாரம், இந்த உடல், பஞ்சபூதங்கள், இந்த எந்த கட்டுப்பாடும் அங்கு இல்லாதபடியால் அது தனி சிறப்போடு விளங்குகிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.